நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக நொண்டிமேடு ஒத்தமரம் பகுதியில் ஒரு வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததில் அங்கு வசித்து வந்த ஆறுமுகம் என்பவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். மழையின் காரணமாக மண் சரிவுகள் ஏற்படும் அபாயம் உள்ளதால் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நொண்டிமேடு பகுதியில் உள்ள இருபது குடும்பங்கள் மேல் தலையாட்டு மந்தில் உள்ள பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள முகாமில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு அவர்களுக்கு உணவு மற்றும் தேவையான வசதிகளை செய்து கொடுத்தனர். இதனைத் தொடர்ந்து மண் சரிவு ஏற்பட்டு சுவர் இடிந்து விழுந்து ஒருவர் பலியான இடத்தை இரவு பத்து மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் பார்வையிட்டு அப்பகுதியில் சாலை அமைக்க முடியுமா என்பது குறித்தும் ஆய்வு செய்தனர். மேலும் அப்பகுதியிலிருந்து முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்கள் முகாமில் உள்ளனரா எனவும் உறுதிப்படுத்திக் கொண்டனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன், வட்டாட்சியர் சங்கர் கணேஷ், கிராம நிர்வாக அலுவலர் ஹரிஷா, உதவி கிராம நிர்வாக அலுவலர் கலையரசன் உட்பட வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் உடனிருந்தனர்.
அது ஃபுல்லாக கம்ப்ளீட் கவர் இருக்கும்.
இப்படி போயிடலாமா? சரி,
ம் பார்த்து வாங்க.
பார்த்து.
கேர்ஃபுல்.
ஒருத்தர் கூட இங்கே இல்லைல்ல, யாருமே இல்லைல்ல.
உங்களுக்கு அங்கே வந்தார் தானே மார்ச்சரி?
ஆமாங்க, இல்லை.
அவர் வரமாட்டாராங்க.
இந்த வீடு ஒன்றும் சரியில்லைங்க.
அவர் ரொம்ப போதை போதை.
போதையா?
மேலே வாங்க, மேலே வாங்க. ஒரு ஃப்ளாஷ் போட்டு அவர் எடுப்பாங்க. ஹை. ஆ
இந்த வீடு தான் எல்லா வீடும் அப்படி தான் இருக்குதுல்ல.
ம் இந்த வீடு தான் அடிச்சிச்சு. ஆமாம், அது வேற வீடு.
என்னப்பா வெயிட்டே இல்லை.
சார்
அது யார் வீடு?
மேடம் எல்லாமே ஒரே ஃபேமிலி தான் மேடம், எல்லாமே நெய்பர் தான்.
எல்லாமே ஒரே ஃபேமிலி உள்ளது மேம்.
ஏடி ஆதி திராவிடா அப்படிங்க மேடம்.
ஆ ஆ ஓகே.
நத்தம், ஆதிராவிட நத்தம். ம்
இதில் மொத்தம் நாற்பத்தஞ்சு வீடு இருக்குங்க மேம்.
ம்
இதில் வந்துட்டு ஆறு வீடு வந்து காங்கிரீட் வீடு, ஆனால் ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு. இதில் பத்து வீடு வந்து மண் வீடு இருக்குது, அது ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு மேம்.
ம் இப்போ இந்த ப இதுக்கு நம்ம அசைன்மெண்ட் பட்டாவா டியரா?
அசைன்மெண்ட்டு தான். ஏடி வெல்ஃபேர் நத்தங்கிறாங்க. ஏடி ஏடி காலனியா?
ஸோ நம்ம அப்ரோச் இல்லாமல் அசைன்மெண்ட் எப்படி
எல்லாமே
இல்லை, நாளைக்கு
கொடு?
கூட்டு பட்டா இருக்குங்க டோட்டல்.
நாளை பார்த்துட்றேன் மேடம். எப்படி இருக்கும்? அப்ரோச் இல்லாமல் இருக்காது.
பட்டா இல்லை, பாதி பேருக்கு பட்டா இல்லை.
வியோங்க
சார் விஓ வாங்க.
சார் இங்கே கம்பி இருக்கு.
இந்தா தம்பி.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.